டிஆர்ஓ மரியாதைக்குரிய முருகதாஸ் அவர்களே, வணக்கத்துக்குரிய மாமன்ற உறுப்பினர்கள் தம்பி சாலமன் அவர்களே, செல்வேந்திரன் அவர்களே, தங்கை பாரதி வெங்கடேஷ் அவர்களே, பூங்கடி ஜெகதீஸ்வரன் அவர்களே, ரேணுகா சீனிவாசன் அவர்களே, பிருந்தோஸ்ரீ முரளிகிருஷ்ணன் அவர்களே, அமரபிரியா செல்வராஜ் அவர்களே, தேவி இயேசுதாஸ் அவர்களே, ஏஆர்ஓ கண்ணன் அவர்களே. பார்த்தா ரொம்ப அவேர்னஸாக இருக்கிறோம். பட் போன தடவை கொஞ்சம் போன மழைக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தால் மழை வந்து உள்ள போட்லாம் விட்டா அப்போ நம்ம பேடி சார்லாம் வந்தாங்க, 2 ஹவரில் காலி பண்ணாங்க. ஆனால் இந்த தடவை ஒன்றுமே வரல. இருந்தாலும் நம்ம அனைவரும் தொடர்ந்து
மேடவாக்கம் மெயின் ரோட்லேயும் பஸ் ஸ்டாப் கேட்டிருந்தோம்னா அது கொஞ்சம் ரெடி பண்ணி தரணும். ஆனால் மாமன்ற உறுப்பினர் ஃபண்ட்ஸ் எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு.
இப்போ வரல, கொடுத்துடலாம் விட.
இல்லை, அதுக்கு முன்னாடி வேறு எதனா?
பஸ் ஷெல்டர் கேட்குறாங்க சார். உங்களுக்கு 3 இடத்துல கேட்டுறாங்க. சுரேந்திர நகரில் ஒன்று கேட்டாங்க, பாசாய் நகருக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குல்ல, அங்கே ஒன்று கேட்டாங்க.
அதுதான் மேடவாக்கம் மெயின் ரோடு அந்த
ஏற்கனவே நம்ம ஒன்று போட்டு கொடுத்தோம், ஞாபகம் இருக்கா? அந்த பஸ் ஷெல்டர் இருக்குல்ல, சுரேந்திர நகர் ஒரு பஸ் ஷெல்டர் வேணும்.
ஆமாம், அதுக்கு முன்னாடி இருக்க பஸ் ஸ்டாப்.
சந்தோஷ் மார்க்கெட்டுக்கிட்ட கேட்டாங்க. அதுதான் அன்றைக்கி
New colony.
capital funds இப்போ தரமாட்டாங்க மேம்.
குழு தலைவர் நன்றி. அண்ணா, அந்த ஹிந்தி ஸ்கூல் கேட்டு ரொம்ப அந்த வேலையே நடக்கலைண்ணா. அந்த ரயில்வே வேலையே ஒன்றுமே நடக்கலை அப்படியே.
ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுமா நான் மன்றத்திலே பேசினேன். ஜோர்னா சொல்லியிருந்தாரு, கமிஷனர் சொன்னார் ரயில்வேக்காரன் சார் சரியா
இல்லைண்ணா, அதில் கல்யாணம் நடக்குதுண்ணா. ரெண்டு பேர் அப்படியே இடம் தெரியாத போய் அதில் விழுந்துட்டாங்க இல்லையே, ஒன்றுமே நடக்கலையேண்ணா.
இப்போ ஆரம்பிச்சுட்டாங்களே, 2 பில்லர் போட்டுக்கிறாங்களா? 2 பில்லர் போட்டு வச்சுக்கிறாங்க சார்.
கார் கூட போக முடியல, வர முடியலண்ணா அதில்.
டைம் எடுத்து பண்ணி அதை மீறியும் அது இங்கே அஜெண்டாவுக்கு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்றது எனக்கு புரியல. ஆர்டிசி ஆகட்டும், 2 ஜோன் சேர்மன் எல்லாருமே வந்து பார்த்துட்டு திரும்ப அதை ஒரு பட்ஜெட்ல கொண்டுட்டு வர்றது வந்து அவ்வளோ நல்லா இல்லை. அது கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். பட் அது பார்த்து உடனே சொன்னதுக்கு ரிப்பீட் ஆகி உடனே அதை ரிமூவ் பண்ணி கொடுத்ததுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சேர்மன் ஆகட்டும், ஜோனல் ஆஃபீஸர் ஆகட்டும். அதுக்கப்புறம் சிசிடிவி கேமரா நிறைய கேட்டிருந்தேன். எலக்ட்ரிக்கல் ஏஇ மேடம் வந்து அதை எல்லா இடத்துக்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு இடமா அமைச்சிட்டு வராங்க. அதுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் மெட்ரோ மேம், டேங்க் லிஃப்டிங் எனக்கு கொஞ்சம் இருக்குது மேம். மாங்குளம் அவங்களுக்கு அனுப்புனேன். அது கரெக்டாக அந்த கேபிள் லைன் போகிற இடத்துக்கே வந்து தண்ணி கீழே இருக்குது. ஸோ லிஃப்ட் ஹைட் ரைஸ் பண்ணோம்.
ஹைட்டை ரைஸ்
அது கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் மேம். அது இன்னொரு இடமும் சுப்பாரெட்டி காலனியும் அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். அதுவும் எல்லா மேன்ஹோலும் ஃபுல்லாக இருக்குது மேம்.
பண்ணி கொடுத்துருங்க.
அது கொஞ்சம் ரிவர்சல் நீங்கள் அட்ரஸ் பண்ணி கொடுத்துட்றீங்க, நான் அதில் குறைய சொல்லலை, ஒர்க் பண்ணி தரீங்க இருக்குது.
இல்லை, போன வாரம் கொஞ்சம் ஓகேவா இருந்தது.
பட் ஆனால் எல்லா இடத்துலையுமே அது ரிவர்சல் ஆகுது. கண்டினியூஸாக கம்ப்ளைண்ட் வருது. கற்பக விநாயகர் கோயில் தெருவுலேருந்து எல்லா தெருவுலையுமே இருக்குது. அது நம்ம சொல்லியிருக்கோம். இன்னும் நம்ம அந்த ஷெட்டு ஒர்க் ஆரம்பிக்கலை. ஸ்கூல் ஸ்டேஜ்லேருந்து ஷெட்டு இழுக்கிறது,
அது எதுமா ஸ்கூல் ஃப்ரண்ட்லையா?
ஸ்கூலு ஸ்டேஜ் தான். ஷெட்டு
சீட்டு போடுறது சீட்டு தானேம்மா.
என்ன அது?
ஷீட். ஆமாங்க சார்.
இல்லை, ஏஎஸ் ஆயிடுச்சா?
சார் வந்துருச்சு சார். டெண்டர் எல்லாமே வந்துருச்சு சார். கான்ட்ராக்டர் இன்னும் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காங்க சார். சொல்லிட்டோம் சார்.
ஸ்டீபன் சரியில்லை சார் அங்கே. ஏய்,
ட்ரஸ் ஒர்க்கு சார்
இது எனக்கு தெரிஞ்சு நம்ம இதுக்கு மேலே ஆயிடுச்சுங்க சார்.
லிமிடெட் டெண்டரா? யார்?
இருக்காங்க சார். மேலே டெரஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
அதான் அவங்க சொல்றத முத பண்ணி விடுங்க.
நேற்று நம்ம முதியோர் பென்ஷன் கொடுத்துட்டு ஆஃபீஸ் வெளியில தான் வந்து சார் பார்க்குறேன்.
இல்லை, சொல்லிட்டோம் சார்.
அப்போவும் அந்த கிரில் கேட் அப்படி இருக்கு. வயசானவர் அங்கே தான் சாப்பிட்டு வாந்தி எடுத்து வச்சிருக்காங்க. அங்கே போக முடியாமல் ரொம்ப அவதியாக இருக்குது அந்த இடம். நான் வந்தோடனே அந்த கிரேட்டை தான் ஃபர்ஸ்ட் பண்ணி கொடுக்க சொல்லிட்டு இருக்கேன் நான்.
நீங்கள் கவுன்சிலை ஃபாலோ பண்ணுங்க. ஏய் சார், அவங்க சொல்கிறத செய்யுங்க.
சரிங்க சார். Okay sir.
நீங்கள் ஒரு இடத்துல செஞ்சால் அவங்க
Okay sir.
அப்புறம் மேம் மெட்ரோ இதில் கனெக்ஷனே இல்லை மேம் சுப்பாரெட்டி காலனிக்கும் இதுக்கும். பட் ஆனால் அவங்க டேக்ஸ் பே பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டேக்ஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க.
டேக்ஸ் மேண்டேட்ரி. டேக்ஸ் வந்து வேக்கண்ட் லேண்ட்.
கனெக்ஷனே இல்லாமலா?
ஆமாம், வேக்கண்ட் லேண்டாக இருந்தாலும் டேக்ஸ் வரும். சார்ஜஸ் மட்டும்தான் வராது.
இல்லை மேம், 10,000 ரூபாய் வருதே மேம்.
அதை வேணால் எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள். அவங்களோட பில்டிங் ஆனுவல் வேல்யூ அந்த அளவுக்கு போட்டிருப்பாங்க. ஆனுவல் வேல்யூ பேஸ் பண்ணி தான் டேக்ஸ் போடுவாங்க.
இல்லை மேம், அது கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற இடம். அவங்க இதுக்கு முன்னாடி ஒரு சரி நான் எடுத்துகிட்டு வரேன் சார்.
அதான் மேடம், டேக்ஸ் பேப்பர் வேணால் எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள், எக்ஸ்பிளைன் பண்ணி தர சொல்கிறேன். எதனால் அவ்வளோ வருதுன்றது எக்ஸ்பிளைன்
ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க ஒரு 600 700 தான் பே பண்ணாங்களாம்.
இல்லை, ஏவி இன்க்ரீஸ் ஏதாவது ஆயிருக்கும். அது சப்ஸ்டான்ஷியலாக நமக்கு இன்க்ரீஸ் ஆகும்போது அது அக்யூமுலேட் ஆகி வந்திருக்கும். எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள், எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறேன்.
Okay, thank you thank you.
அந்த ரோட் லிஸ்ட்டில் வந்து ஒரு 4-5 ரோடு வந்து ரிஜெக்ட் ஆயிருந்தது. சார்கிட்ட வந்து சொன்னோம். அதை இந்த இதுலேயே இந்த மீட்டிங்லேயே வந்து பொருள் ஏற்றிருக்கீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி சார். அதே மாதிரி போன மீட்டிங்கில் வந்து இந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் கேட்டிருந்தேன் கணபதிபுரம் காலனியில், அந்த ஒர்க்கும் ஆரம்பிச்சிட்டிங்க, அதுக்குமே ரொம்ப நன்றி. மழை காலத்துக்கு முன்னாடியே வந்து பண்ணி கொடுக்குறீங்க, அதுக்கும் ரொம்ப நன்றி. இன்னொன்று வந்து சார், ஸ்பீட் பிரேக்கர் கேட்டுட்டு இருந்தேன் சார், அதுவுமே வந்து கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஹெட் ஆஃபீஸில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, அதுவுமே வந்து சீக்கிரமாக மழைக்கு முன்னாடி போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லை, ஸ்பீட் பிரேக்கர்னா PRR road or IRR road?
எந்த தெருவுக்குமா?
BT road sir, 30 feet road புதுசாக வந்து அந்த ஸ்பீட் பிரேக்கரும் சீக்கிரமாக வந்துருச்சுன்னா இது மெட்ரோ வாட்டரில் வந்து லாஸ்ட் டைம் வந்து கேட்டிருந்தோம் சார், இந்த பப்ளிக் ஃபவுண்டைனுக்கு பண்ணி 4 பப்ளிக் ஃபவுண்டைனுக்கு வந்து ஆர்டர் வாங்கி இப்போ போட்டு கொடுத்துருக்காங்க, போட்டுட்டு இருக்காங்க.
IRR இல்லை, ஐஆர்ஆர் ரோடு.
அதுக்காக வந்து நபிலா மேடமுக்கு வந்து நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் சார். அப்புறம் இன்னொன்று ஒன்று, செப்டம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு வந்து நான் மெட்ரோ வாட்டர் ஏஇ சார்கிட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். பாதராஜா நகர் இதில் வந்து கழிவு நீர் வந்து கலக்குது, அது வந்து குடி தண்ணீர்லையும் கலக்குதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். அதை கண்டினியூஸாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டும் இருந்தால் அவர் அட்டன் பண்ணவே இல்லை. இப்போ வந்து சிஎம் செல் கம்ப்ளைண்ட் போட்டிருக்காங்க. சிஎம் செல் கம்ப்ளைண்ட் போட்ட உடனே வந்து அட்டன் பண்ணுறாங்க. நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 நாளாக நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் வந்து சாருக்கு நான் ஃபோன் பண்ணி நான் வெயிட்டும் பண்ணிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட 9 மணிக்கு வந்து நான் நின்னேன் சார். நான் ஃபீல்டில் 1:15 மணி வரைக்கும் அங்கே தான் நின்றுட்டு இருந்தேன். சார் வந்து வர வர வரேன்னு சொன்னார். எங்களோட ஏஇ சார் கடைசி வரைக்கும் வரவே இல்லை, வந்து பார்க்கவும் இல்லை. இப்போ அவங்க சிஎம் செல் கம்ப்ளைண்ட் போட்டு இப்போ அட்டன் பண்ணுறாங்க சார் கம்ப்ளைண்ட்டு. அப்புறம் நாங்கள் எதுக்கு சார் சொல்லணும் மீட்டிங்கில்? அவருக்கு எதுக்கு நான் ஃபோன் அடித்து சொல்லணும்? நான் எதுக்கு சார் வெயிட் பண்ணணும்? இந்த மாதிரி அப்புறம் எல்லாருமே சிஎம் செல் கம்ப்ளைண்ட் போட்டால் வந்து அட்டன் பண்ணி கொடுத்துருவாங்களே சார்.
யார் மெட்ரோ ஏ யார்?
அப்புறம் அருண், நீங்க என்னோட நாலேஜ் கொண்டு வந்துருங்க.
ஆமாம் மேம், ஏஇ சார் இருக்கும் போது எப்படி மேம் நான் பண்ணுறேன்னு சொல்லும் போது
இல்லை, நீங்க இவ்வளோ நேரம் வெயிட் பண்றதுனால தான் சொல்றேன். நீங்க ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் இம்மீடியட்டா என்னன்னு நான்
அம்மா, ஒரு தடவை சொல்லி பண்ணணும்னா அதுக்கப்புறம் ஆயிரம்
நான் ஃபாலோ பண்ணிட்டும் இருந்தேன். நான் அன்னைக்கு ஒரு நாள் அவரை கூப்பிட்டேன் நான். மேம் அவர் வந்து எங்கள் வார்டுக்கு ஏஇயா இல்லை 157க்கு ஏஇயா மேம்?
எங்க மேடம் லொக்கேஷன் எங்க? ரெண்டுத்துக்குமே அவர் தான் மேடம்.
எங்கள் வார்டுக்கு பெருசாக இருக்கிறதே இல்லை மேம். எப்போவுமே 157ல் தான் இருக்கார். நான் எப்போ ஃபோன் அடித்தாலும் 157ல் தான் இருக்கார்.
இல்லை, நான் இப்போ அடுத்த இல்லை மேடம், 157க்கு தனியாக ஏஇ கேட்டிருக்கேன், போடுறேன்னு இருக்காங்க.
இப்போ ஆனால் அவர் எங்களோட வார்டோட ஏஇ தானா?
ஆமாம், ரெண்டுத்துக்குமே அவர் தான் மேடம்.
158 தானா?
157உம் அவர் தான், 158உம் அவர் தான்.
நான் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரமாக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஃபீல்டில் வரவும் இல்லை. இப்போ சிஎம் செல் கம்ப்ளைண்ட் போட்டோடனே வந்து அட்டன் பண்ணுறாங்க சார். அப்போ நாங்கள் சொல்கிறதுக்கு என்ன சார்?
கம்ப்ளைண்ட் பண்ணால் உடனே க்ளோஸ் பண்ணணும் அதை. அதனால அதுக்கு உடனே ரெஸ்பான்ஸ் அப்படிலாம் பண்ணாத மேடம்.
நானும் சொல்லிட்டேன், இனிமேல் மெட்ரோ வாட்டர் எந்த கம்ப்ளைண்ட் என்ன கேட்டாலும் நீங்கள் சிஎம் செல் கம்ப்ளைண்ட் போட்டுருங்க, நான் சொல்ல போகிறேன்.
மேடம்,
மேடம்,
நான்
கவுன்சிலர் பண்ண செய்யுங்க.
ஏரியா இன்ஜினியர் கொண்டு வந்து சொல்லுங்க மேடம், நான் பண்ணி கொடுக்குறேன்.
மக்கள் பிரதிநிதி அவங்க தான் போய் மக்கள்கிட்ட நாளைக்கு போய் போகணும்.
நீங்க ஏன் சிஎம்எல் போறீங்க? நான் வந்து இல்லை மேடம், ஓ துளசிங்கபுரத்துக்கு ப்ராப்ளம் இருந்தது, நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க, நான் என்ன வேணும்னு அப்புறம் நம்ம சால்வ் பண்ணணும்.
எலெக்ஷன் வருது மேம் எங்களுக்கு, நாங்கள் எப்படி மேம் ஃபேஸ் பண்ண முடியும் சொல்லுங்க.
இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா மேபி ஏதாவது வருது.
அம்மா, அது வஞ்சக புகைச்சாணி மாதிரி இருக்குது அம்மா. புகழற மாதிரி புகழற அந்த அம்மாவை இப்போ கட்டில் திடீர்னு பார்த்து அவங்கள வந்து இது பண்ணுறாங்க.
நான் மேடமுக்கு நன்றி சொன்னேன், எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. நான் எங்க ஏஇ சார்கிட்ட கொடுத்த கம்ப்ளைண்ட்
இல்லை, முதல்ல பார்த்தா ரொம்ப thanks, அதெல்லாம் டேப் போட்டு கொடுத்தீங்க, அதை பண்ணீங்க, இதை பண்ணீங்க, நீங்கள் திடீர்னு பார்த்தா அட்டாக் பண்ணுற மாதிரி.
நான் ஏஇ சார் சொன்னேன். ஏன்னா மேடம்க்கு நான் கம்ப்ளைண்ட்
இல்லை மேடம், நீங்கள் என்கிட்ட சொல்லுங்க. சப்போஸ் நடக்கலைன்னா என் நாலேஜ் கொண்டு வாங்க.
சரிங்க மேம், கொஞ்சம் அந்த கம்ப்ளைண்ட்.
தண்ணியில் கழிவு நீர் கலந்து வருது வந்து பார்க்குறேன். நாங்கள் எஸ்எஸ் கோயில் நீங்கள் இந்த குரூப்பில் கூட பார்த்துருப்பீங்க, மெசேஜ் வாட்ஸ்அப்பில் கூட செல்வலட்சுமி கார்டனில் வந்து கலந்து வருதுன்னு பார்த்தீங்களா?
யார் உங்கள் டிஐ தாமரையா?
எஸ்எஸ் கோயில் நீங்கள் ஒரு மாதமாக வரைக்கும் நானும் பார்த்துருந்தேன். நான் உங்களுக்கு இந்த அடுத்த மீட்டிங் வந்துடுச்சு.
சார் பார்க்க சொல்லிடுறேன் சார்.
போன மாதமும் இதே தான் சொன்னீங்க மேடம்.
இல்லை இல்லை சார், சில இது அட்டன் பண்ணிட்டாங்க.
செல்வலட்சுமி கார்டன்,
அதெல்லாம் பொல்யூஷன் ப்ராப்ளம், நல்லா ஒழுங்காக பாருங்க மேடம்.
செல்வலட்சுமி கார்டன் போன மாதம்.
தெரியல. அந்த தண்ணி வெளியே போகிறது எப்படி, என்ன பண்ணுறது? மாரியப்பன் தெரு சார். ஏற்கனவே நம்ம 3 கூட்டத்தில் பேசிட்டோம். லாஸ்ட்டில் போய் தண்ணி வெளியே வர்றது வந்து நமக்கு வழி இல்லை.
இந்த சப்ளோக்கு மேலே சார் இது.
இப்போ நம்ம
4-5 வாட்டி போவோம்.
பார்த்துட்டேன் சார், நம்ம பார்த்துட்டோம்.
162ல தான் நான் பொழுதன்னைக்கு நிற்கிறேன் காலம்புற ஃபுல்லாகவே.
இல்லை, நீங்கள் பார்த்தீங்க வந்து எல்லாமே ஆய்வு பண்ணிட்டேன் சார்.
டெய்லி பார்த்தா காலையில் ஈயும் ஜோனல் ஆஃபீஸரும் நீ தான் நிற்கிறீங்க. போட்டாலும் வாட்ஸ்அப்பில் வந்து இருக்குது. எங்கள் பக்கம் கூட ஜோனல் ஆஃபீஸர் வரமாட்டாரு.
சார் வந்து ஆய்வு பண்ணிட்டா என்ன பண்ணுறாங்களா? அதுக்கு என்னன்னா நம்ம சைட்லேருந்து தாலுகா ஆஃபீஸில் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணால் தான் அதுக்கு சீக்கிரம் வேலை ஆகும். அது நான் பட்டாக்கெல்லாம் கேன்சல் பண்ணி வரிக்கும் கேன்சல் பண்ணி கொடுத்துருக்கேன். அவங்க டாக்குமெண்ட்டாக எடுத்துன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்க டாக்குமெண்ட் வந்து இது எப்படி நம்ம சாதாரணமாக கொடுத்தா தாய் பத்திரம் கேட்குறாங்க, அடுத்து லிங்க்குன்றாங்க. ஆனால் அவங்களாம் எப்படி போட்டு தராங்கன்னு தெரியல. எல்லாமே பக்கா வச்சுக்கிறாங்க பாருங்க.
சரி, நான் தாசாட்ட பேசுகிறேன்.
அது கொஞ்சம் சீக்கிரம் அது தாசில்தார் சொல்லி கொஞ்சம் நீங்கள் மனு கொடுத்தா சீக்கிரம் இது பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த லோ அது கேட்டால் கேபிள் ஏதோ மாற்றணுன்றாங்க.
அதில் ஏதோ கேபிள் ஏதோ மாற்றணும்னு சொன்னாங்க.
ரொம்ப நாளாக இருக்குது.
அவர் சிவகுமார் சார் தானே. அதில் நான் அன்றைக்கி கூட சொன்னேன் சார், அந்த ஒப்பந்ததாரர் ஏதோ சொன்னார், ஒரு கேபிள் இருக்கணும் அது
ஹெச்டி கேபிள் சார். ஒப்பந்ததாரர் அதுக்கப்புறம் வரலைங்க சார். நான் மேடம்கிட்ட பேசினேன். ஒப்பந்ததாரர் வந்துட்டா நான் பண்ணி கொடுத்துறேன் சார்.
கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார். உங்களுக்கு தான் சார் பார்த்து வருது.
ஹச்டி
அந்த பக்கம் இருக்கிற ஏட்லாம் டக்கு டக்குன்னு அவர் எங்கள் Nanganallur நம்ம Sasikumar சார்லாம் உடனே பண்ணிடுறாங்க.
sir 11 kV cable
நீங்கள் உங்களுக்கு ஒர்க்கர்ஸ் கம்மியாக இருக்குதுனாங்க.
இல்லை, 11 kV cable sir. Contract இன்னும் வரல சார்.
அதுக்கப்புறம் அமைச்சர் கூட சொன்னார், எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டோம். பண்ணலையா? அன்றைக்கி சொன்னார் 2-3 ஒர்க்கர் கொடுத்துட்டோம், இதுக்கப்புறம் வரணும்.
இல்லை, 2-3 பேர் ப்ரொமோஷனில் போயிட்டாங்க சார்.
போயிட்டாங்க, இப்போ கம்மியாக இருக்கு ஆள்.
சார், ஹெச்டி கேபிள் அதை வந்தாருன்னா பண்ணி பார்க்கலாம் சார். 11 kV cable sir.
ஏன்னா உங்களால் ஒர்க்கு நிற்குது இல்லை.
இல்லை, அரிஸ்டோட் 11 kV cable sir. அவங்க கான்ட்ராக்ட் வந்தாருன்னா பார்த்து பண்ணிடலாம் சார்.
பார்க்கு சரி, யாருன்னே தெரியல, வரவே இல்லை ஆள் யாருமே. எல்லாமே அப்படியே ஒன்று
பார்க்குக்கு மினிஸ்டர் அன்னைக்கு வந்தப்போ இங்கே 2 பேரும் உட்காந்தாங்க பாருங்க. அதுக்கப்புறம் என் கண்ணிலே இது வரைக்கும் படலை அவங்க.
உக்காந்தாங்க அன்னைக்கு
இங்கே தான் இல்லை சாருக்கு தெரியும். அன்னைக்கு மாமன்ற கூட்டத்துலேயும் நீங்கள் தான் இருந்தீங்களே. அன்னைக்கு அந்த இஷ்யூ பெருசாகுது.
இருந்தேன் சார், பேசினாரு. அதுக்கப்புறம் நீங்கள் தான் கொஞ்சம் கூப்பிட்டு பேசணும். அது ஏன்னா அப்படியே அது எங்கே ஸ்டாப் ஆகி நிற்கிது அப்படியே.
அறிவிக்கப்படுகிறது. மற்ற 45 தீர்மானம் ஒரு முறையாக நிறைவேற்றப்பட்டது. நிறைய சப்ஜெக்ட்ல பிருந்தாக்குள்ள நிறைய வந்துருக்குது. இதில் பார்த்தா 11 பொருள் வந்துருக்குது.
வந்துருக்குண்ணா. அதான் அவர் சொல்றாருல்ல, அப்புறம் தான்.
நான் பார்த்தேம்மா, 162ல் 8 சப்ஜெக்ட்டு 62ல் வந்துருக்குது. 160ல் 11 சப்ஜெக்ட் வந்துருக்குது. 67 5 சப்ஜெக்ட் வந்துருக்குது. 63ல் ஒரே ஒரு சப்ஜெக்ட் வந்துருக்குது. 58ல் 3, 64ல் 2, 56ல் 11, 57ல் 3, 66ல் சேர்மன் வார்டில் கூட ஒன்று கூட இல்லை. பார்த்துக்கோ.